ஏங்க, நான் என்னத்தங்க மறைக்கிறேன்? ஆ, அவன் ஏதோ கிறுக்க மாதிரி பேசிட்டு இருக்கான்.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல
மந்திரிச்ச பழத்தெல்லாம் வீட்டுல வைக்கிறது நல்லது கிடையாது. அதனாலதான் தூக்கி போடலான்னு வந்தோம்.
ஏங்க என்னங்க ஃப்ராடுக்காரங்க?
உங்களுக்கு ஆகவே ஆகாது.
அவ்வளோ
எல்லாமே பொய் சொல்றான்.
பயமா இருக்குமா?
பேசிக்கிறீங்க, காமெடி கேக்குதா உனக்கு?
இவன் தான் காமெடி பண்ணலாம்.
தூங்க முடியும். அப்புறம் ஏடா கூடமா ஏதாவது ஆயிடுச்சுன்னா வீட்டுல கெட்டது பிடிச்ச ஆட்டும்.
காய்கறி விலை ஏறுது, பெட்ரோல் டீசல் விலை ஏறுது, பூமி வெப்பமயம் ஆகுது.
பூமி வெப்பமயமாகிறதுக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
ஒரு கெட்டதை பிடிக்கணும்.
முத்து, அதான் ஆண்டி சொல்லிட்டாங்கல்ல, சும்மா மனோஜ் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
இருடா, கேஸ் நடந்துட்டு இருக்குது, அக்யூஸ் நீ பாட்டு ஓடுற.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கோ, நகையை என்ன பண்ண?
என்ன கண்ணீர் தார தாரையாக கொட்டுகிறது? போர் என்பதால் பீதியா? அதுக்கப்புறம் என்னாச்சு?
யாருக்கு தெரியும், அவன் தான் கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டுட்டானே.
இனிமேல் எப்பவுமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். உன் கையால ஒரு சொட்டு தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன்.
முதுகுல குத்திட்டு இல்ல?
இல்ல, தப்பா சின்ன பையன் தெரியாம போன.
முதுகுல குத்திட்டு இல்ல.
புரிஞ்சுக்க வேண்டாம், என்கிட்ட பேச மாட்டீங்கல்ல?
எப்படிதான் உனக்குலாம் அப்படி சிரிப்பு வருதோ?
இதுல என்னடா கஷ்டம்? ஐயோ பாரு,
பேசாதீங்க. நான் தானே இந்த வீட்டுல எல்லாருக்கும் பெரிய பிரச்சனையா இருக்க.
பறக்க பறக்க இது பழைய ராணங்கள் மறக்குதே.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படியெல்லாம் பண்ணாத.